திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அண்ணா சிலை அருகில் புரட்சி பாரதம் கட்சியின் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் சார்பில் அரசியல் விழிப்புணர்வு தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பொன்னேரி நகர செயலாளர் கோகுல் தலைமை தாங்கினார். மாவட்ட பொறுப்பாளர் துரைமுருகன், மாவட்ட பொருளாளர் மீஞ்சூர் சரவணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில வழக்கறிஞர் அணி துணைச் செயலாளர் மற்றும் பொன்னேரி வழக்கறிஞர் சங்க பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பெரவள்ளூர் செ. ராஜா கலந்து கொண்டு பொன்னேரியில் நடைபெற்று வரும் சாலை பணிகள், அதனால் ஏற்படும் விபத்துக்கள், போதை வஸ்துகளால் ஏற்படும் பிரச்சினைகள், பொன்னேரி தொகுதியில் உள்ள பல்வேறு மக்கள் நலப்பிரச்சினைகள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த கூட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் நிர்வாகிகள் மயில்ராஜ், திருக்குமரன், கார்த்திக், ராஜுபாய், பரந்தாமன், ராமராஜ், நித்திஷ், பிரவீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
என்ன கேக்குறேன்னா, தயவு செய்து உங்களுக்கே தெரியுங்க, மனிதாபிமானம். உங்க வீட்லயும் பெண்கள் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க, உங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கும் குடும்பம். இந்த அவசரமா வேலைக்கு போறாங்க, நிறுத்துறாங்க. போலீஸ் தான் பிரச்சனையாவே இருக்குது இந்த சமுதாயத்துக்கு. போலீஸ் சரியா இருந்தா எல்லாமே சரியாயிடும். அவசரமா வேலைக்கு போகும்போது தான் நிறுத்துறாங்க. அவசரமா எங்கேயாவது ஒருத்தன் கொளுத்து வேலைக்கு போயிட்டு வராங்க, கவரப்பேட்டில் கொளுத்து வேலை செஞ்சுட்டு தச்சு கூட்டு வந்துங்கிறான். அவனை பார்த்தா உழு மண்ணு, தலையெல்லாம் மண்ணு, கையெல்லாம் வந்து அந்த சிமெண்ட்டு. அவன் என்ன பண்ணான், ஏதோ உடம்பு வலிக்கு ஒரு கட்டிங் போட்டு கட்டிங் பாக்கெட்ல வச்சு வந்துங்கிறாங்க. வெறும் 140 ரூபாய் சரக்கு. ஆனா அதை பிடிச்சி 10,000 ரூபாய் ஃபைன் போடுறாங்க. அவன் நிலைமை நான் யோசிச்சு பாருங்க. 2 மாசம் அவனை பைக் எடுக்கல. அவன் 2 மாசம் பைக் எடுக்கல, வேலைக்கு போல. அவன் குடும்பம் காலி. அவன் பொண்டாட்டி சண்டை போட்டு வந்து விஷயத்த சொல்லுது, என் வீட்டுக்காரர் வேலைக்கு போல, வீட்டுல சோறு இல்ல, என் பொண்ணு போச்சு, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு, ஒரு குடும்பமே காலியாகி போச்சு. ஒரு 140 ரூபாய் சரக்கு போட்டு கட்டிங் போட்டான். ஆனா அந்த குடும்பமே காலியாகி விவாகரத்துல வந்து நிக்குதுங்க. முந்தா நாள் வந்து எல்லாத்தையும் எனக்கு விவாகரத்து வாங்கி கொடு, அவன் வீட்டுக்காரர் வேணான்றாங்க. அப்ப பிரச்சனை எங்க நடக்குது? 140 ரூபாய் சரக்கு நடக்கிற பிரச்சனை அங்க. அதே ஏதோ இவங்களுக்கு வந்து என்னன்னா, கார்ல குடிச்சு போவான், கலாட்டா பண்ணுவான். கார்ல குடிச்சிட்டு பயங்கரமா கலாட்டா போனா விட்டுருவாங்க போலீஸ். நம்ம அப்பாவி மக்கள் ஒரு கட்டிங் போட்டு நீங்க இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இது வரத்தூர் பிடிச்சிருவாங்க. இதுதான் போலீஸுடைய சட்டம். பணம் வச்சிருவனுக்கு ஒரு சட்டம். இப்ப யாருக்காவது வந்து யாருக்காவது மீடியாவில் வந்து எங்க கொலை நடந்துச்சு, இங்க ஒரு தலித் படுகொலை, ஆணவ படுகொலை வந்து பேசிக்கிறாரா? இங்க எங்கேயாவது வந்து மக்களுக்காக போராடிக்கிறாங்க, மக்கள் போராடிக்கிறாங்க பரந்தூர்ல, அங்க போய்க்கிறாரு, இப்பதான் போறாரு. பணம் வந்துச்சு, அரசியல் பண்ண மக்களை ஏமாத்தணும்.